வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு அதை கேட்காதீங்க, செய்தியாளர் கேட்ட கேள்வியால் பதறிய கமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதை பற்றின விரிவான செய்தியை நம்ம இப்போ பார்க்கலாம். indian2 திரைப்படம் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் நடந்துச்சு. ட்ரெய்லர் வெளியீட்டுக்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பும் நடந்துச்சு. அதில் செய்தியாளர்கள் ஒருவர் கேட்ட கேள்வியால் பதறிய கமல் தயவு செஞ்சு அந்த கேள்வியை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. 1996ஆம் ஆண்டு kamalhaasan நடிப்பில் shankar இயக்கத்தில் வெளியான படம் தான் இந்தியன். இந்த படத்தில் kamal தந்தை மகன் என இரண்டு விதமான கெட்டப்பில் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட இரண்டாம் பாகம் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு தற்போது உருவாகியிருக்கு. இந்த படம் அடுத்த மாதம் வெளியாக உள்ள நிலையில இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று நடந்திருக்கு. இதில் பேசிய shankar, kamalhaasan இந்த படத்துக்கு போட்ட கடின உழைப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. படப்பிடிப்புக்கு முதல் ஆளாக வருவார். அவருக்கு 4 மணி நேரம் மேக்கப் போடப்படும், சாப்பாடு சாப்பிட முடியாது, வெறும் ஜூஸ் தான் குடிப்பார். அதே போல் படப்பிடிப்பு முடிஞ்சு அனைவரும் போன பிறகு மேக்கப்பை கலைக்கவே 3 மணி நேரம் ஆகும். அதன் பிறகு கடைசியாக போவார். அதே போல் படத்தில் ஒரு காட்சிக்காக அந்தரத்தில் தொங்கியபடி 4 நாள் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் செய்தியாளர் ஒருவர் 28 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் படம் வந்துச்சு, ஆனால் அப்போது அதே ஊழல் நடந்து கொண்டு தான் இருந்துச்சு, இதற்கு காரணம் அரசியல்வாதியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு பதிலளித்த கமல், ஊழலுக்கு முக்கிய காரணமே நம்ம தான், நாம இல்லாமல் அரசியல்வாதிகள் ஊழலை தனியாக நடத்திவிட முடியாது, இதையும் இந்த படத்தில் சொல்லியிருக்கோம், அதற்காக நான் தனியாக பாராட்டிட்டேன், இனி நீங்கள் படம் பார்த்துட்டு பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து மற்றொரு செய்தியாளர், indian2 July 12ஆம் தேதி வெளியாக இருக்குது, இதன் 4ஆம் பாகம் 5ஆம் பாகங்கள்லாம் வெளியாகி மம்முட்டியின் சாதனையை உரியடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு பதிலளித்த கமல், இந்த கேள்வியை நீங்கள் கேட்கும் போதே எனக்கு பதறுது, தயவு செஞ்சு அந்த கேள்வியை இப்போதைக்கு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியன் முதல் பாகம் எடுக்கும்போது நான் இரண்டாம் பாகம் எடுக்கலாம் என்று சங்கரிடம் சொல்லியிருந்தேன். அப்போது அவர் பதறினாரு, இப்போ நான் பதறேன். முதல்ல இந்த படத்தை பாருங்க, இதற்கு அடுத்து வரும் படத்தை வெற்றி படமாக ஆக்குங்க, அதன் பிறகு எங்களுக்கு தெம்பு இருந்தால் உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் அது எல்லாம் நடக்கலாம் என்று மாசாக பதில் சொல்லியிருக்காரு. இதை அடுத்து indian2 படத்தில் சுகன்யா வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலளித்த shankar, அந்த கதாபாத்திரம் indian2ல தேவைப்படலை, மேலும் படத்தோட கதை குறித்து பல யூடியூப் சேனலுக்கு பலவிதமான தகவல்கள் பரவி வந்துட்டு இருக்கு, அதையெல்லாம் எனக்கு பார்க்க இப்போது நேரம் இல்லை, indian2 படத்தின் கதை என்ன என்பதை தியேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்று இயக்குனர் shankar பதிலளிச்சிருக்காரு. indian2 படத்தோட ட்ரெய்லர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.